வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ பசலைக்கீரை பற்றி தான். இந்த பசலைக்கீரை வீட்லேயே வளரக்கூடியது, ரொம்ப எளிமையாக வளரும், கொடி மாதிரி வளரும். இதை நான் கீரை கடையெல்லாம் செஞ்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன இடத்துலையே வளர முடியும் ஈஸியாக. இது வெத்தலை மாதிரி வளர்ந்துருக்கு பாருங்கள். இந்த இலைகள்லாம் பார்க்கும்போது வெத்தலை சைஸில் இருக்குது. சின்ன கொடி மாதிரி வளரும். ஒரு சின்ன இடமே போதுமானது. ரொம்ப வெயிலோ தண்ணியோ தேவையில்லை. ரொம்ப பெரிய பெரிய இலைகளாக நல்லாவே செழுமையாக வளர்ந்துருக்கு. எந்த மருந்தும் இல்லாமல் சாப்பிட்றது நல்லது இல்லையா? ஸோ அதனால் இன்றைக்கி கீரை கடையல். இதை வந்து கீரை நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் இல்லைன்னா காய்ந்த மிளகாய் உங்களுக்கு தேவைக்கேற்ப போட்டுட்டு நல்லா வேக வச்சுட்டு, கடாயில் நல்லா வதக்கி வேக வச்சுட்டு, உங்களுக்கு வேணும்னா பருப்போடு ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கீரை மட்டுமே வச்சு கடைஞ்சிங்கன்னா கீரை கடையல் ரெடி ஆகிடும். இந்த காணொளி கீரை கடையல் வீட்டிலே செய்யலாம், ரொம்பவே நல்லது. நன்றி.